குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ரொம்ப நாளாவது இல்லைங்களா உங்க எல்லாரையும் பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருந்தோம், பேசிட்டு இருந்தோம். ஆனால் நடுவில் ஒரு மிகப்பெரிய கேப். ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேப்பட்டு உங்களுக்கு நிறைய டாபிக் வந்து மறுபடியும் உங்களுக்கு யூடியூப்ல தரலான்னு இருக்கேன். தயவு செஞ்சு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லி ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஒப்பீனியன்லாம் கமெண்ட்ல போடுங்க. முதல்ல பரிகாரங்கள் பலன் தரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல உங்க ஜாதகம் பார்க்கணும். உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை, என்ன கிரகங்கள் கெட்டு போயிருக்கு, எந்த கிரகம் உச்சம் பெற்று இருக்கு, எந்த கிரகம் உங்களுக்கு நீச்சம் பெற்று இருக்கு, எதனால நமக்கு பிரச்சனை, சொந்தங்களால் பிரச்சனையா, பந்தங்களால் பிரச்சனையா, நட்பினால் பிரச்சனையா, அல்லது தொழில பிரச்சனையா, அல்லது உடல் ஆரோக்கியம் பிரச்சனையா, இல்ல மருந்து நமக்கு செட் ஆகலையா, எப்படிப்பட்ட மருந்துகள் சாப்பிடணும், இதை எல்லாமே ஜோதிடத்துல நம்ம மிக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அந்த ரகசியத்தை சொல்றது தான் இந்த ஜோதிடம். ஒரு மனிதன் ஜோதிடம் பார்க்கறத எதற்காகனா, எப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஜோதிடத்தையே நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணோம், நல்ல ஜோதிடர்கிட்ட போய் ஸ்புடம் போட்டு நம்ம ஜாதகத்துல என்ன பிரச்சனைன்னு அந்த ஜோதிடர் சொல்லணும். அந்த ஜோதிடர் சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு முதல்ல அந்த பிரச்சனைக்கு பாதி தீர்வு அங்கேயே கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் நிச்சயமா உங்களை கேட்பாரு, குலதெய்வ வழிபாடு பண்றீங்களா, பித்ரு தர்ப்பணம் பண்றீங்களா அப்படின்னு. இது ரெண்டும் செய்யலைன்னா செய்ய சொல்வார். அடுத்தது இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய கோரிக்கைகள் ஏதாவது இருக்கா, ஏற்கனவே நீங்க வேண்டிக்கிட்டது ஏதாவது இருக்கா, இத்த பார்க்கணும். அதை செஞ்சு முடிச்ச பிறகு வாஸ்து ரீதியாக வாஸ்துல உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க குடியிருக்கிற வீடு கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். சார் நான் வாடகை வீட்டில தான் சார் இருக்கேன், அதுக்கு போய் என்ன வாஸ்து அப்படின்னா, வாடகை வீடோ சொந்த வீடோ அந்த வீடு வாஸ்து ரீதியாக சரியா இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். அந்த வீடு வாஸ்து சரியா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஒவ்வொரு வீட்லையும் விருட்ச சாஸ்திரங்கள், எப்படிப்பட்ட மரங்கள், எப்படிப்பட்ட செடிகள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குரோட்டன்ஸ் செடி வச்சிருக்காங்க. அந்த குரோட்டன் செடி பலன் கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்படிப்பட்ட குரோட்டன் செடியை நம்ம வீட்டுல வச்சுட்டு இருக்கலாமா? அது பூ பூத்தாலும் மனம் மனம் இருக்காது, நிறங்கள் மட்டும்தான் இருக்கும், குணங்கள் இருக்காது. அப்படிப்பட்ட மரங்கள் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? விருட்ச சாஸ்திரங்கள்ல தெய்வீக மரங்கள், தெய்வீக செடிகள், மூலிகை செடிகள்லாம் இருக்கு. அந்த செடிகள்லாம் வச்சு வழிபட்டீங்கனாலே உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக பீடைகள், கிரக தோஷங்கள், ஏழரை சனியினது தாக்கங்கள் இதெல்லாம் போகும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த பலனே கிடைக்கும். ஆகவே இந்த காலகட்டத்துல, அதுலயும் இந்த காலகட்டத்துல நான் உங்களுக்கு சொல்றது, தெளிவான முடிவு எடுங்க. நல்ல ஜோதிடர்கிட்ட போய் உங்களுடைய வாழ்க்கைக்கு எப்படி ஒரு தெளிவான முடிவு நீங்க எடுக்கணுங்கிறத முடிவு எடுத்துங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பரிகாரங்கள், உங்க குரு சொல்றாரு இல்லையா, அந்த குரு பரிகாரங்களை கொஞ்சம் ஸ்ரத்தையா கேளுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, ஹோமம் பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க. இது மட்டுமே முக்கியம் இல்லை. அங்க போய் சூட்சுமமா எங்க போய் எப்படிப்பட்ட விருட்சங்களை வழிபட வேண்டும், தீபங்களை ஏற்ப ஏற்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட எண்ணெய்கள் தானம் செய்ய வேண்டும், சுவாமிக்கு எப்படிப்பட்ட வஸ்திரங்கள், ஆடைகள் தானம் செய்யணும், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நவதானியங்கள்ல எப்படி வந்து நீங்க உபயோகப்படுத்தணும், நவதானியங்களை வச்சு நம்ம ஜெயிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்த மிகப்பெரிய வழியெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு கோவில்கள்லையும் யானை இருக்கு, குதிரை இருக்கு, பசு மாடுகள் இருக்கு, காளைகள் இருக்கு. இதற்கெல்லாம் நம்ம தீவனங்கள் கொடுத்து எப்படி ஜெயிக்கலாம், நம் கர்மத்தை எப்படி போக்கலாம். வெறும் வயிற்றுக்கு பசியாடுறதுக்கு மாத்திரம் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்க. அதுக்கு கொஞ்சம் பதமான வெந்நீர் வச்சு அவங்க கிட்ட கொடுத்து அதுக்கு குளிப்பாட்டுறதுக்கு அந்த வெந்நீர் கொடுத்தீங்கனாலே உடம்பு வலி போகும். காளைகளுக்கு கூட நல்ல சூடான தண்ணீரை வந்து, அதுக்குன்னு ரொம்ப சூடு ஊத்திடாதுங்க, அளவான சூடு வச்சு காளைகளுக்கு வந்து குளிப்பாட்டி விட்டீங்கனாலே அதுவும் ஒரு மிகப்பெரிய தோஷ நிவர்த்தி. யானைகளுடைய பிட்டங்கள், அந்த யானைகளுடைய பிட்டங்கள் வந்து மிகப்பெரிய ஔஷதம். இதையெல்லாம் விஷயம் தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட நீங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்மையில ஜாதக ரீதியான எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் பஞ்சாக பறக்கும். ஆகவே ஜோதிடம் என்பது வாழ்க்கையில வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது எப்படிங்கிறத சுட்டி காட்டுறதா. மறுபடியும் இன்னையிலிருந்து உங்களுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் தரேன். தொடர்ந்து என்னுடைய நிகழ்ச்சிகளை பாருங்க. நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.